அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி முடிவதற்குள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு. குறிப்பா மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ் புத்தாண்டினுடைய முதல் 2 வாரங்களான இந்த அடுத்த 14 நாட்கள் மகர ராசினியர்களுக்கு ஏற்பட போகும் முன்னேற்றம் என்ன, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சூரியன் உச்சம் பெற்றும், ரிஷபத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னி ராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு, சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி முடிவதற்குள் முக்கிய கிரகமான ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சனி பகவானோடு இணைகிறார். இதன் காரணமாக மகர ராசினியர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்தரம் 2ஆம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி முடிவதற்குள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஏழரை சனியுடைய பிடி தளர்கிறதுங்க. உங்களுக்கு இப்போது ஏழரை சனியினுடைய கடைசி சுற்றில் 5 வருட காலம் பட்ட சிரமங்களுக்கு ஆறுதலாக ஒரு நன்மை செய்வதாக ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவிடம் சனி பகவான் வாக்களித்திருப்பதாக புராண நூல்கள் குறிப்பிட்டிருக்கு. இதற்கேற்ப சில உண்மை நிகழ்ச்சிகளும் புராதன கிரகங்களில் விவரிக்கப்பட்டிருக்குதுங்க. அந்த வகையில ஸ்ரீ கிருஷ்ணனுக்கும் ஜாம்பவதிக்கும் சனி பகவானை திருமணம் செய்து வைத்த சம்பவம் இதற்கு உதாரணமாக கூறப்படுதுங்க. குடும்ப நிம்மதியை பாதித்து வந்த முக்கிய பிரச்சனை ஒன்று இத்தருணங்கள்ல நல்லபடியாகவே நீங்கி குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை நிலவ இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் சனி ராகுவினுடைய கூட்டு சேர்க்கை ஏற்படுவதால சக்திக்கு மீறிய செலவுகள் ஏற்படுங்க. திட்டமிட்டு செய்யாவிடில் கடன் வாங்க வேண்டிய ஒரு நிலை இருக்குதுங்க. திருமண முயற்சிகள்ல தொடர்ந்து ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் விலகி நல்வரன் அமையுங்க. ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு அபிவிருத்தியை நீங்கள் காண முடியுங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ்வதால மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவ இருக்கு. உங்களுடைய ராசிக்கு புத்திரஸ்தானத்தில் குரு அமர்ந்து ஜென்ம ராசியையும் பார்ப்பதால பல பெண்மணிகளுக்கு கருத்தரிக்கும் யோகமும் புத்திர பாக்கியமும் கிடைக்க இருக்குதுங்க. வேலை இல்லாமல் வருந்திய பலருக்கு சிறு முயற்சியிலேயே வேலை கிடைக்க இருக்குது. வேலை வாங்கினாலும் கூலி கொடுப்பவர் சனி பகவானே என்ற பெருமையும் அவருக்கு உண்டுங்க. அந்த உண்மையை இப்போது அனுபவத்துல உங்களால காண முடியும். நிரந்தர நோய் என கருதி சிகிச்சை பெற்று வரும் மகர ராசியினருக்கு உபாதைகள் பெருமளவில் குறைவதை அனுபவத்துல பார்க்கலாங்க. மனதை அரித்து வந்த கடன்களை அடைத்து நிம்மதி பெற வழிவகுத்து தருவார் சனி பகவான். நிம்மதி பெற நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குது. துன்பத்தை கொடுப்பதில் தயங்காதவர் சனி பகவான் என்றால் அத்துன்பத்தை போக்குவதிலும் தன்னிகரற்றவர் அவர்தாங்க. அப்படிப்பட்டவர் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பல முன்னேற்றங்களும் பொருளாதார வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது. அதே போல் மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி முடிவதற்குள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறை ஜீவனக்காரகரான சனி பகவானுடைய அதிகாரத்தில் தாங்க இருக்கு. 5 வருட காலமாக ஏழரை சனியினுடைய தாக்கத்தினால மன நிம்மதி இழந்து பல பிரச்சனைகளையும் வேலை பார்க்கும் இடத்தில் அனுபவித்து வந்த உங்களுக்கு இப்போது பல நன்மைகள் காத்திருக்கிறது என்பது கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. காரணமே இல்லாமல் உங்களுக்கு இவ்வளவு நாட்களாக மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் அமைஞ்சிருக்குது. வெளிநாடு சென்றுதான் பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. ஆனா இடைத்தரகர்களை நம்ப வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. அதே போல ஏற்கனவே வெளிநாட்டில் வேலை செய்து வருபவர்களுக்கு எதிர்பாராத பல சலுகைகள் உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இக்காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தை நிலவரம் இக்காலகட்டம் முழுவதும் சாதகமாக இருக்குதுங்க. உங்களுடைய சரக்குகளுக்கு நல்ல விலையும் லாபமும் கிடைக்க இருக்கு. புதிய விற்பனை நிலையங்கள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. பிரபல வெளிநாட்டு நிறுவனங்களுடன் வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாகும். ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி துறையினருக்கு புதிய ஆர்டர்கள் கிடைப்பது உற்சாகத்தை அளிக்கும் விதமா அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல மகர ராசி சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கலைத்துறைக்கு தொடர்புள்ள அனைத்து கிரகங்களும் சாதகமாக வலம் வருவதால நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்குதுங்க. வருமானம் உயர இருக்கு. மக்களிடையே செல்வாக்கு அதிகரிக்குங்க. சிறு தயாரிப்பாளர்கள் புது படங்களை எடுப்பதற்கு ஏற்ற ஒரு காலகட்டமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. சரித்திரம் மற்றும் ஆன்மீகம், சமூக நலன்கள் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டுள்ள திரைப்படங்கள் அமோக வெற்றியை தருங்க. அதே போல மகர ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மிகவும் அனுகூலமான ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். மக்களிடையே செல்வாக்கு உயர இருக்கு. உயர்மட்ட தலைவர்களுக்கு உங்கள் மீது நம்பிக்கை அதிகரிக்குங்க. ஒரு சிலர் புதிய பொறுப்புகளை ஏற்க வேண்டிய நிலை இருக்கு. தசா புக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் கட்சியில் புதிய பொறுப்புகள் உங்களிடம் ஒப்படைக்கப்பட இருக்குதுங்க. அதே போல மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி முன்னேற்றம் எந்தவித தடங்களும் இன்றி நீடிக்குதுங்க. சக மாணவர்களுடன் நெருங்கி பழகுவதை தவிர்ப்பது அவசியம்.
சப்தமஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் மாணவியருடன் நெருங்கி பழகாமல் இருப்பது நல்லது. உங்களுடைய நற்பெயருக்கு சிறிது களங்கம் ஏற்பட சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்ப்பது மிகவும் உதவும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் மகர ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்திற்கு அத்தியாவசியமான சூரியனும் பூமிக்காரகரான செவ்வாயும் அவ்வளவு அனுகூலமாக இல்லைங்க. வயல் பணிகள்ல கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டியிருக்கும். அப்படி உழைக்கும் போது உங்களுடைய கடுமையான முயற்சிக்கு நல்ல ஒரு விளைச்சல் கிடைக்க இருக்கு. இது உங்க லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குதுங்க. இதனால் உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி வழிபிறப்பது மட்டுமில்லாமல் குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களை மகிழ்ச்சிக்குள்ளாக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்குது. அதே போல பிள்ளைகளுடைய படிப்பு அல்லது திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்ள சிறந்த ஒரு காலகட்டமா அமையிருக்கு என்பதால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு தருணமாகவும் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் மகர ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு மற்றும் சுக்கிரன் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால குடும்ப நிர்வாகத்தில் பிரச்சனை எதுவும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இல்லைங்க. சப்தமஸ்தானத்தில் செவ்வாய் வலம் வருவதால் அதிக உஷ்ணத்தினால் இரத்த அழுத்தம், தலை சுற்றல், கை கால்கள்ல வலி ஆகிய உபாதைகள் ஏற்பட இருக்கு. கூடுமான வரையில் கடின உழைப்பை குறைத்து கொள்ளுங்க. அதே போல குறிப்பிட்ட நிலைகளை பொறுத்த வரைக்கும் உடல் நலனை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதை கிரக நிலைகள் எடுத்து காட்டுது. அதே போல் தனஸ்தானத்தில் சனி ராகு சேர்க்கை ஏற்படுவதால் சிக்கனமாக செலவு செய்வது அவசியங்க. மேலும் இத்தகைய கிரக நிலைகள் கடன் வாங்கினால் அவற்றை அடைப்பது கடினம் என்பதையும் கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக உங்களுக்கு அறிவுறுத்தது. கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனி மற்றும் ராகுவிற்கு பரிகாரம் செய்வது நல்ல ஒரு பலனை அளிக்குங்க. கர்நாடகாவில் உள்ள நாகமங்களா எனும் திருத்தல தரிசனம் நல்ல பலனை அளிக்கும். அங்கு சென்று தரிசித்து வருவது எண்ணற்ற நன்மைகளை ஏற்படுத்தும்.